Hi friends, welcome to ilajp official. இன்றைக்கி இந்த வீடியோவில் Nuts எல்லாம் சேர்த்து நல்லா ஹெல்த்தியான Nuts லட்டு எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். சில குழந்தைங்களுக்கு நட்ஸுனாவே சுத்தமாகவே பிடிக்காது. அவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் லட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த லட்டு செய்யறதுக்கு உங்கள்கிட்ட இருக்க எந்த நட்ஸுனாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து பாதாம் 100 கிராம், முந்திரி 100 கிராம், பிஸ்தா 50 கிராம், வால்நட் 50 கிராம், வேர்க்கடலை 50 கிராம் சேர்த்து Nuts cutter இருந்துச்சுன்னா அதில் போட்டுட்டு இந்த மாதிரி வந்து துருவி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கத்தி வச்சு கூட பீஸ் பீஸாக நறுக்கலாம். இந்த மாதிரி துருவின Nuts எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் ஈரம் இருக்கக்கூடாது. அது கூடவே ஒரு 4 ஏலக்காயும் அதிலே சேர்த்துக்கலாம். ஏலக்காய் சேர்த்து அரைச்சி இந்த லட்டு செய்யும் போது நல்லா வாசனையாகவே இருக்கும். ஏலக்காய் சேர்த்துட்டு பல்ஸ் மோடு விட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து கொரகொரப்பாக அரைச்சாச்சு. அதுக்கப்புறம் இது கூடவே ஒரு 50 கிராம் பேரிச்சம்பழம் விதை எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அது கூட சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 50 கிராம் காஞ்ச திராட்சையும் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட வந்து கருப்பு திராட்சை இருந்தாலும் அதையும் கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்வீட் வந்து தேவை அப்படின்னா இது கூடவே கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்க்குறேன். உங்களுக்கு தேவை இல்லை அப்படின்னா வந்து வேண்டாம், ஸ்கிப் பண்ணிக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இது பல்ஸ் மோடு விட்டு அரைக்கும் போது தான் இந்த மாதிரி வந்து அரைப்படும். இல்லைன்னா அப்படியே விட்டிங்கன்னா ரொம்ப குழ குழன்னு அரைப்படாது. அரைச்ச இந்த நட்ஸை வந்து இந்த மாதிரி வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்மளுக்கு எந்த சைஸில் வந்து லட்டு வேணுமோ அந்த சைஸில் வந்து லட்டு வந்து நல்லா அழுத்தி பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த பிஸ்தா வால்நட்டெல்லாம் ஆயில் வந்து இருக்கிறதால அந்த ஆயிலே வந்து இந்த லட்டு வந்து நல்லாவே வந்து அழுத்தி பிடிக்க வரும். பாருங்கள், இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி பிடிக்கும்போது நல்லா கெட்டியான லட்டாகவே வந்து வரும். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கோங்க. நான் எடுத்திருக்க அளவுக்கு எனக்கு வந்து ஒரு 11 லட்டு வந்துச்சு. பாருங்கள், இந்த லட்டு வந்து பார்க்குறதுக்கு எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். இது மாதிரி லட்டு செஞ்சு வச்சுட்டு நம்ம குழந்தைங்களுக்கு டெய்லியும் ஒரு லட்டு கொடுத்தாலே போதும், நல்லாவே இம்யூன் பவர் இன்க்ரீஸ் ஆகும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.